Group four exam எழுதுறவங்க எல்லாருமே வந்துட்டு இப்ப எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து வருமா வராதான்ட்டு, அஃபிஷியலா ஏதாவது வந்துராதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நமக்கும் நிறைய நியூஸ் வந்து வருது, லைக் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது, கட் ஆஃப் குறைய போகுது, இல்ல மறுதேர்வு வந்து வைக்க போறாங்களா அப்படின்ட்டு. பட் அஃபிஷியலா டிஎன்பிஎஸ்சில இருந்து எதுவும் வராத வரைக்கும் நமக்கு வந்து எதுவுமே சொல்லிக்க முடியாது. அதனால மறுதேர்வு வரணும் அப்படின்றது எல்லாரோட கோரிக்கையா தான் இருக்கு. எல்லாமே கோரிக்கை தான். இருபதாயிரம் பிளஸ் வேக்கன்சிஸ் அதை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுமே கோரிக்கை தான். ஏன்னா நூத்தி எண்பது மார்க் நூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்தவங்க இப்ப நூத்தி அறுபது நூத்தி ஐம்பது மார்க் தான் எடுக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை வரப்ப கண்டிப்பா ஏதாவது ஒரு ஸ்டெப் அவங்க வந்து எடுத்தாகணும். பட் அஃபிஷியலா நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸுமே வரல. ஸோ அதனால என்னன்னா அது விளைவா தான் என்ன வந்திருக்குன்னா நிறைய போராட்டங்கள் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா மதுரையில வந்து எடுக்க போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த அது அப்படியே விட்டுட்டாங்க. பெர்மிஷன்ஸ் கொடுக்காததுனால அதை அவங்க பண்ணல. ஆனா அது பண்ணியே கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் நமக்கு எந்த ஒரு அஃபிஷியலா இன்ஃபர்மேஷன்ஸ் வரல அப்படின்ட்டு ஆஹ் தஞ்சாவூர்ல வந்து போராட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னையில வந்து முழுமையா வந்து ஒரு போராட்டம் வந்து பண்ண போறதா நமக்கு வந்து ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி, ஸோ வர புதன்கிழமை வந்து கண்டிப்பா வந்து ஏதாவது வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றதுக்காக கரெக்டா அடுத்த வாரம் அடுத்த வாரம் வந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலன்னு பாத்தீங்க அப்படின்னா ராஜரத்தினம் ஸ்டேடியம்ல வந்து எக்மோர்ல சென்னையில வந்து இது வந்து பண்ண போறதா சொல்றாங்க. நிறைய ஐஏஎஸ் அகாடமில இருந்துமே நமக்கு சப்போர்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு. ஸோ அது பார்க்கவே ரொம்ப வந்து ஹாப்பியா இருந்தது. ஏன்னா அவங்களோட மா மாணவர்கள் வந்து ஒரு எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்றப்ப அவங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு நிறைய அகாடமில இருந்து தைரியமா வந்து வெளியே வந்து அவங்களுக்காக பண்றதெல்லாம் பாக்குறப்பவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தா கண்டிப்பா ஒரு சொல்யூஷன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் எல்லாருமே வந்து போராடிட்டு இருக்காங்க. எக்ஸாம் எழுதினவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹை மார்க்ஸ் எடுத்தவங்க எல்லாமே இப்ப வந்து நான் இந்த வட்டம் வந்துட்டு செலக்ட் ஆவோமா அப்படின்ற சூழ்நிலையில உட்கார்ந்துருக்காங்க. அது போக இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் கனவுன்னு எக்கச்சக்க பேர் வந்து இருக்காங்க. இதுக்காக ப்ரிப்பேர் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் டைம்ல நான் படிக்கிறப்பயே அப்ப இருந்தே நிறைய பேர் வந்துட்டு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுக்காக டைப்பிங் எக்ஸாம் வந்து படிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குரூப் ஃபோருக்காகவே டெடிகேட் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. வேலை கிடைச்சுமே ஆஹ் ப்ரைவேட் வேலைக்கு போகாம நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும் அப்படின்றது பிள்ளைங்களோட கனவு மட்டும் இல்ல, பெற்றோர்களோட கனவுமே அதுவா தான் இருக்கு. ஸோ அதுக்காக இப்படி படிச்சு எழுதுறப்ப ஒரு எக்ஸாம் வந்து இப்படி வரப்ப எல்லாருக்குமே வந்துட்டு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை.
இப்போ ஒருத்தருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா ஓகே, அப்படி இது வந்து ஏதோ ஒரு கொஸ்டின் கஷ்டமா இருக்கு அப்படின்றத விட் சொல்லிடலாம். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லாருமே எல்லா மாணவர்களுமே எக்ஸாம் எழுதுனவங்க எல்லாருமே வந்துட்டு இது அவுட் ஆஃப் சிலபஸ், இதுதான் இப்படிலாம் இருக்கு, ஆன்சர் கீ தப்பா இருக்கு அப்படின்லாம் சொல்றப்ப, அது மட்டும் இல்லை அகாடமில சொல்லி கொடுக்குறவங்களையே நிறைய பேர் வந்துட்டு நான் வீடியோஸ் யூடியூப்ஸ்லயுமே பாக்குறேன், கூகுள்ல சர்ச் பண்றப்ப நிறைய நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அஃபீஷியலா அகாடமி வச்சிருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு வந்து அவங்க மாணவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணது சரியில்லை அப்படின்னு தான் அவங்களும் சொல்றாங்க. அவங்களுக்கே வந்து கொஷின்ஸ் எல்லாம் வந்து கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனாலதான் எல்லாருமே தைரியமா வந்துட்டு இது வந்து வெளியே வந்து கொண்டு வராங்க. இதுக்காக ஒரு ஸ்டெப்பு தான் வந்து ஏதாவதுன்னா கிடைக்குமா அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு கோரிக்கையா நம்ம ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கன்சியாவது கண்டிப்பா அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும். இல்ல அப்படின்னா மத்தபடி வேற ஏதாவது அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கணும். லைக் கட் ஆஃபை வந்து குறைக்கணும். வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கட் ஆஃப் குறையும். ஸோ அது போக இல்லை ரீ எக்ஸாம் வைக்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமா வைக்கணும். ஆனா ரீ எக்ஸாம் அப்படின்றது நமக்கு பாசிபிளா அப்படின்றது எனக்கு கன்ஃபார்மா தெரியல. Because மறுபடியும் எல்லாரையுமே கூப்பிட்டு மறுபடியும் ஹால் டிக்கெட்டு இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி எக்ஸாம் கண்டக்ட் பண்றது அவங்களுக்கு வந்து அவ்வளோ அவங்களுக்கு டைம் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. எலெக்ஷன்ஸ் வேற வருது. ஸோ இல்லை அதுக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து கொண்டு வரலாம். இல்லை ரீ எக்ஸாம் வைக்கணும்னு நிறைய பேர் வந்து போராடுறாங்க. பட் ஆனால் அது கண்டிப்பா நடக்கும். இது சென்னையில வந்து இப்ப நடக்க போற போராட்டமுமே ரீ எக்ஸாம் வந்து வைக்கணும், மறுதேர்வு வந்து வைக்கணும் அப்படின்றதுதான். ஸோ நீங்க வந்து இப்ப வந்து எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, உங்களுக்கும் வந்துட்டு லைக் இது வந்து சரியில்லை, நம்மளுக்கு ஒரு ரீ எக்ஸாம் நடக்காதா அப்படின்ற ஏக்கத்தோட இருந்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து பண்ணா கண்டிப்பா ஒரு வெற்றி வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். ஸோ நீங்க சென்னையில இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து அட்டன் பண்ணுங்க. இதை பத்து மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்குது. ராஜரத்தினம் ஸ்டேடியம்ல எக்மோர்ல நடக்குது. ஸோ ரொம்ப அமைதியான வகையில வந்து போராட்டம் நடக்கும்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க இதுல போய் அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களோட கருத்தை வந்து தெரிவிங்க, ஆஹ் மத்தவங்களோட கருத்து என்ன இருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். கண்டிப்பா வந்து அஃபிஷியலா டிஎன்பிஎஸ்சில இருந்து ஏதாவது நியூஸ் சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சி அப்படியே விட்டுற மாட்டாங்க, ஏதாவது நமக்காக கண்டிப்பா வந்து பண்ணுவாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அஃபிஷியலான அட்ரஸ் வந்து நான் இதை தெரியும்ல உங்களுக்கு, அதுல பாருங்க. நீங்களுமே சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணி கரெக்டான அட்ரஸ்க்கு நீங்க வந்து போங்க. ஸோ அடுத்து கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க, அடுத்தடுத்து டிஎன்பிஎஸ்சியில் என்னெல்லாம் வந்து நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.